ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். Producer Kothandan sir, director Guru sir, Udaya sir, Thirumalai sir மற்றும் சோனியா அகர்வால் மேம். எனக்கு குரு சார் பல வருடங்களாக தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடியே எனக்கு ஒரு கதை ஒன்று சொன்னார். ரொம்ப நல்ல இயக்குனர், நல்ல ரைட்டர், நல்ல கிரியேட்டர். ஆக்சுவலாக ரொம்ப நல்லா சொல்லுவார் கதையை. சார் சொன்ன மாதிரி அவர் இங்கே ஏன் இவ்வளோ நர்வஸாக நடித்தாருன்றது எனக்கும் தெரியலை. நான் ரொம்ப நல்லா பேசுவார் ஃபோன்லலாம், பயங்கரமாக பேசுவார். நான் பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி கூட ஒரு கதை ஒன்று சொன்னார் என்கிட்ட. இந்த அமைதியாக உட்கார. அதாவது பஞ்சதந்திரத்தில் அந்த ஸ்ரீமான் வந்து ஒரு வண்டி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுவார், ஒரு வண்டி இடிப்பார், இடிச்சு இப்படி போய் நிற்பார். நான் இடிக்கவே இல்லை, அது மாதிரி தான் அவர். பட்டு நல்ல அவர் சார் சொன்ன மாதிரி நல்ல ஒரு இயக்குனர், நல்ல ஒரு நடிகர், ஒரு விஷயத்த எடுத்து சொல்கிறதும் ஸ்கல்ப் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு இயக்குனர். இப்போ யாரும் கம்பேர் பண்ணல உண்மையால். இப்போ இருக்கிற லீடிங் ஒரு சில இயக்குனர்கள் இருக்காங்க, மாதிரி செல்வராஜ் சார், கார்த்திக் சுப்புராஜ் சார், இது மாதிரி நிறைய ஒரு டைரக்டரோட இடத்துல கூடிய சீக்கிரம் விரைவில் அந்த இடத்த பிடிக்கக்கூடிய அனைத்து தகுதியும் இருக்கிற ஒரு நல்ல ஒரு இயக்குனர் தான் குரு சார். கண்டிப்பாக சில பேர் கதை ரொம்ப நல்லா அழகாக சொல்லுவாங்க, சில பேருக்கு எடுக்க வராது, சில பேருக்கு சொல்ல எடுக்க தெரியும், அது சொல்ல தெரியாது. சில பேர் இப்படி ஒரு விஷயங்கள் இருக்கும். இவர் அனைத்தும் எல்லா தகுதியும் இருக்கிற ஒரு நல்ல ஒரு இயக்குனர். சில சினிமாவில் லக்குன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்ம என்ன உழைச்சாலும் அதை கண்டிப்பாக நேரங்காலம் கொண்டு போய் தள்ளுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். அதுக்கான நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கு நம்புகிறேன் சார் கண்டிப்பாக. ஏன்னா சில படத்தோட டைட்டில் எல்லாத்துக்கும் அமையாது. பருத்தின் டைட்டில், அதில் அந்த அந்த லீட் ரோல் யாரை வச்சு உமன் சென்ட்ரிக்காக பண்ணுறோம், அந்த போஸ்டர் அடிக்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கும் சோனியா மேமை பார்த்தாலும் எனக்கு அந்த நான் இப்போ தான் அவங்க நேரில் பார்க்குறேன், அதே மாதிரி தான் இருக்காங்க, கொஞ்சம் மெச்சோர்டாக. அந்த செவன்ஜியோட அந்த பாட்டு தான் கண்ணில் இன்னும் நிற்குது. அது ஆக்சுவலாக அதை அழிக்க முடியாத ஒரு விஷயம். உண்மையாலே இந்த படம் வந்து இதில் சார்ந்த மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ஒரு ப்ளஸ்ஸாக அமையணும். ப்ரொடியூசருக்கு போட்ட காசு கண்டிப்பாக வரும். நீ சின்ன படம் பெரிய படம் கண்டிப்பாக கிடையாது. அதை கொண்டு போய் சேர்க்குற ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, நீங்கள் இல்லாமல் யாருமே சத்தியமாக கிடையாது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வாய்ப்பளித்து நன்றி. அன்பேஷும் thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய குடும்ப நண்பர்கள், ப்ரெஸ் மீடியா, முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க மேடையில் உள்ள எல்லா பெரியவங்களுக்கும் பெரிய வணக்கம். ஆக்சுவலாக நான் வந்து ஆடியோ லான்ச் உங்களுக்கு தெரியும், நிறைய இடத்துக்கு வரமாட்டேன். பட்டு இவன் வந்து பல்பம், இவன் பேர் வந்து ஒரிஜினல் பேர் வந்து நாங்கள் பல்பம் தான் கூப்பிடுவோம். அவர் பேர் பல்பம். என்னுடைய ராரான்ற ஒரு படத்துலேயே வந்து ஒரு சின்னதாக ஒரு நடி நடிச்சிருப்பான், பார்த்துருப்பீங்க. நான் அவன் சொல்கிறேன்னா உரிமையாக தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக மனோஜ் பாரதி ராஜா அவனுக்கும் எனக்கும் ரொம்ப ஒரு எங்களுடைய கூடயே இருப்பா அப்படி. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தன் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் போது இதை விட சந்தோஷப்படுறதுக்கு நிச்சயமாக ரொம்ப பெருமையாக இருக்குது.
குருவா குரு குரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அப்போவே சொல்ல ஆடியோ லான்ச்சுக்கான நான் ஒரு தரமான படம் எடுத்து தான் உங்களை ஆடியோ லான்ச் கூப்பிடுவேன் அப்படின்னா எல்லாமே தரமான படம் தான், எடுக்கிற படம் எல்லாமே தரமான படமாக தான் இருக்குது. ஸோ இதோடைய கண்டென்ட்டை பார்த்தேன், மியூசிக்காக இருக்கட்டும் சரி, ஆர்டிஸ்டாக இருக்கட்டும் சரி, எல்லாருமே அவ்வளோ பிரமாதமாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் எல்லாருமே மியூசிக்லேயே வந்து நான் இவ்வளோ தூரம் எதிர்பார்க்கல, நல்ல கண்டென்ட்டாக கண்டென்ட் வந்து என்றைக்குமே ஜெயிக்கும். தமிழ் சினிமாவில் வந்து இன்றைக்கி வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. சமீபத்தில் நிறைய படம் பார்த்துருக்கோம். கண்டென்ட் நல்லா இருந்து நீங்கள் எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது, பத்திரிகை மீடியா எப்பயுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நிச்சயமாக அந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணுவீங்க குறைஞ்சபட்சம். அதனால தான் என்னுடைய லேட்டஸ்ட் மூவிலாம் கூட ஓரளவுக்கு நல்லா பேர் வாங்கி கொடுத்தது எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டால். ஸோ ரொம்ப நான் நிச்சயமாக வந்து இந்த படம் மிக பெருசாக கண்டிப்பாக வரும். அண்டு இந்த படத்தை இவருக்கு என்னுடைய தம்பிக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர்ஸ்க்கு நான் வந்து இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப பெரிய விஷயம் இன்றைக்கி வந்து ஒரு படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை எடுத்து கரெக்டாக ரிலீஸ் பண்ணி அதை எடுத்து பண்ணுறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதை வந்து கரெக்டாக எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கும் மிஸ்டர் ஸ்ரீதர் அவரும் வந்திருக்காரு. ஸோ ரொம்ப பெரிய விஷயம். நிச்சயமாக இந்த படம் வந்து ரொம்ப நல்லா ஓடும்னு நினைக்கிறேன். அண்ட் சோனியா, ஆக்சுவலி நான் வந்து செவன் ஜி ரெயின்போ காலனிலேருந்தே உங்கள் ஃபேன் தான் சொல்லணும். Because ஏன்னா வந்து அந்த டைம்லேருந்தே வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மர். இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஹேட்ஸ் ஆஃப், ரொம்ப நல்லா இருந்தது உங்கள் ஃப்ரேமில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே. ஸோ எல்லாருமே இங்கே வந்து திருமலை இருக்கிறாரு, ப்ரொடியூசர் சங்கத்துடைய மிகப்பெரிய ஒரு தூண், போராளி அண்ட் சினிமாவுடைய போராளின்னு சொல்லணும். இங்கே ராஜா இருக்கிறாரு. ஸோ இது மாதிரி நிறையா பிரதர் இருக்கிறாரு. ஸோ நிறையா பேர் வந்திருக்காங்க. இங்கே வந்து ப்ரொடியூசர் கவுன்சில்லாம் நம்ம வந்து பேசுறது மாதிரிலாம் இல்லை. ஏன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் ஆட்டோமேட்டிக்காக தானாக தான் எலெக்ஷன் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நிச்சயமாக வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும் தமிழ் சினிமாவுக்கு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து சினிமாவை தவிர வந்து எங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. அதுதான் எங்களுடைய லைஃபு. ஸோ பல்பம், உன்னை பல்பனே நான் கூப்பிட்றேன், ஒரு பேர் பல்பம் தான். ஸோ நிச்சயமாக வந்து இந்த படம் வந்து உன்னை நீ இருட்டு வெளிச்சம்லாம் சொல்லாத, லைஃப்னா வந்து இருட்டு வெளிச்சம்லாம் மாறி மாறி தான் வரும். ஸோ டெஃபினட்டாக வந்து அந்த ஒரு மாதிரி டெஃபினட்டாக உனக்கு இனிமேல் வெளிச்சம்தான், அதை பற்றி நீ கவலவே பட தேவையில்லை. ஏன்னா ஒவ்வொரு நேரம் வரும், அந்த டைம் வரும்போது கரெக்டான ஒரு வெளிச்சம் வந்து உனக்கு டெஃபினட்டாக வருன்றதான் என்னுடைய ஆசை. நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும், அது பத்திரிக்கை மீடியாவில் தான் நான் நம்புகிறேன். அண்ட் பிரஜன், எங்கள் வீட்டில் உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. பிக் பாஸில் வந்து நல்ல ஜென்யூனாக இருந்தாருன்னு நிறைய பேர்கிட்ட கேள்விப்பட்டேன். ஸோ வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இது மூலியமாக உங்களுக்கு நிறைய படங்கள் வரணும்னு நானும் ப்ரே பண்ணுறேன். ஸோ அந்த டீமுக்கே என்னுடைய மொத்தமாக வாழ்த்துக்கள். ஸோ நன்றி, thank you, love you all.
Experience, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் டார்க் மேக்கப் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கும்போது, ஸ்டோரி கேட்கும்போது was to Guru director that நீங்கள் ஈஸியாக இங்கேருந்து யாராவது சூஸ் பண்ணலாம், இதுக்கு எனக்கு வச்சு பண்ணணும். அவங்க சொன்னாங்க, இல்லை, உங்கள் அந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷன்ஸ், அந்த சிம்பத்தி அண்ட் இன்னோசென்ஸ் வேணும் மேம், நீங்கள் தான் பண்ண முடியும். சரி, அவங்க அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, நான் தான் பண்ணணுன்னா you feel good as an artist when the director has that confidence in you. And அதை தான் I was happy to be part of uh, this film, and thank you, thank you for showing me that confidence, and thank you uh, for bringing out uh, the work that you wanted, and I hope you all like it. And uh, thank you everyone over here for all your kind words and love. Uh, thank you media for being here. Uh, do support us, do give us your love always, as always. Thank you, thank you, thank you so much.